Hiii frnds, எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி ஃப்ரைடே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேன்னா கருவேப்பிலை குழம்பு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துடலாம் மொறு மொறுன்னு. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் ஆறுனதும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். மிக்சி ஜார்லேயும் போட்டாச்சு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 புல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா இடித்து சேர்த்துடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 3 இல்லை 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நல்லா இதில் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. நல்லா ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம் இதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு வெங்காயத்தை நல்லா ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. நல்லா வதக்கி விட்டுறலாம். வாங்க, இப்போ நான் 2 பழம் தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா அரைச்சிடலாம். 2 பழம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணியாச்சு. நல்லா வதக்கிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிடுங்க, இல்லைன்னா கருகிரும். இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். போதுமான அளவு மிளகாய்த்தூள். ஏன்னா நான் பச்சை மிளகாய் போடல இல்லையா, அதனால் 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 spoon garam masala, chilli powder 1/4 spoon. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். வாங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். போதுமான அளவு தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போது லெமன் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம புளி கரைசல்லாம் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ புளிக்கரைசல் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா திக்காகட்டும், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். பார்க்கும் போதே நல்லா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து கருணக்கிழங்கு வறுத்துக்கலாம், உருளைக்கிழங்கு செஞ்சுக்கலாம், என்ன பிடிக்குமோ எண்ணெய் கத்திரிக்காய் கூட செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சால்ட் ஆட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா திக்காகட்டும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லாவே குழம்பு கொதிச்சு வருது. இன்னும் திக்காக ஆகணும். திக்கானதும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ திக்காக சூப்பராக வந்துருச்சு கருவேப்பிலை குழம்பு. எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப வீடே கமகமன் வாசமாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்பவே எல்லாருமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்பவே thanks நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. தினமும் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக தெரியுது. Okay friends, bye bye, see you, take care. இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் இதோட. உங்கள் வீட்டில் என்ன சமையல்ன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye bye, take care, see you.